இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த சேனலில் வித்தியாசமாக கொஞ்சம் ராசிக்கு மாற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உயிர். இப்போ நம்ம உடம்புக்கு தான் சொல்ல போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கும்? செகண்ட் போது உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கிறதுக்கு கொஞ்சம் உங்ககிட்ட எமோஷ்னலாக பேசினா போதும், அப்படியே கண்ணில் தண்ணி வந்துடும். அதுவும் அம்மாவை பற்றி, அம்மா பாசத்தை பற்றி, குழந்தைகளை பற்றி, உறவுகளை பற்றி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, தாய் மாமா, அத்தை, பெரியப்பா, சித்தப்பா, ஏதாவது ஒரு உறவை பற்றி எமோஷ்னலாக பேசினா இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க அப்படியே கட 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 தாரதாரியாக தண்ணியை விட்டுருவாங்க. அதனால் என்ன பலன் அப்படின்னு அதிபதி யாருன்னு கேட்டால் பெருமாள் தான். அதனால் நீங்கள் எப்படி பேசினாலும் சரி, எதிரில் இருக்கிறவன் மயங்கிடுவான். அதனால் ரிஷபராசியில் பிறந்தவங்க கிட்ட வாயை கொடுத்து ஜெயிக்க முடியாது. ஏதாவது ஒரு விதத்தில் அப்படியே பேசி பூசி மெழுகி ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். 12 ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் இப்போ ராசிங்கிறது ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால், இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசிக்கான பிறப்பு பலன். இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த சேனலில் வித்தியாசமாக கொஞ்சம் ராசிக்கு மாற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உயிர். இப்போ நம்ம உடம்புக்கு தான் சொல்ல போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க எப்பேற்பட்டவர்கள், படிக்காத முட்டாள்னு சொல்லுவோம் தெரியுமா? இந்த ரிஷபராசியில் முட்டாளவே இருக்க முடியாது. இது சத்தியம். ஏன் அப்படின்னா இது கிருஷ்ணருடைய ராசி. அதாவது மனோகாரகன் சந்திரன்னு சொல்லக்கூடிய மாத்திருக்காரகன் சந்திரன் உச்சமடைகின்ற ராசி. அம்மாவுக்காக உசிரியும் கொடுக்கக்கூடிய ராசி. அதே அம்மாவுக்காக அடுத்தவர்கள் உசிரியும் எடுக்கக்கூடிய ராசி. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மனோகாரகன் சந்திரன் உங்க ராசியில உச்சமடைகிறதுனால இமோஷனல் இம்பேலன்ஸ் உங்ககிட்ட ஜாஸ்தி இருக்கும். டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவீங்க. டக்குன்னு 5 செகண்ட் போதும் உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கிறதுக்கு. கொஞ்சம் உங்ககிட்ட இமோஷ்னலாக பேசினா போதும், அப்படியே கண்ணில் தண்ணி வந்துடும். அதுவும் அம்மாவை பற்றி, அம்மா பாசத்தை பற்றி, குழந்தைங்களை பற்றி, உறவுகளை பற்றி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, தாய் மாமா, அத்தை, பெரியப்பா, சித்தப்பா, ஏதாவது ஒரு உறவை பற்றி இமோஷ்னலாக பேசினா இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க அப்படியே கட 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 தாரதாரியாக தண்ணியை விட்டுருவாங்க. அதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால் ஒரு பலனும் கிடையாது, கெடுதல் கிடையாது. ஆனால் இந்த இமோஷ்னலாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எக்காரணத்தை கொண்டும் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. இதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க தலைமை பண்பு உள்ளவர்கள். இந்த தலைமை பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட சாதுரியமாக பேசி காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் பெற்றவர்கள். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி வாக்குஸ்தானாதிபதி, தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். குறிப்பாக அது வந்து பெருமாளுடைய ராசி, பெருமாளுக்கு உண்டான புதனுக்கு உண்டான ராசி அது. பெருமாளை ரெப்ரசன்ட் பண்ண இந்த புதனுக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் பெருமாள் தான். அதனால நீங்கள் எப்படி பேசினாலும் சரி எதிரில் இருக்கிறவன் மயங்கிடுவான். அதனால ரிஷபராசியில பிறந்தவங்க கிட்ட வாயை கொடுத்து ஜெயிக்க முடியாது. ஏதாவது ஒரு விதத்தில் அப்படியே பேசி பூசி மெழுகி ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பெருமாளுடைய புதனே அந்த இரண்டாம் வீட்டு அதிபதிங்கிறதுனால பணத்துக்கு பற்றாக்குறை இருக்காது. உங்ககிட்ட பணமே இல்லை, என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் வந்து அங்கேருந்து வருவாங்க, நீ ரிஷபராசிக்காரன் தானே, இந்தா ஒரு 10,000 ரூபா வச்சுக்கோ, நாளைக்கு உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு ரொட்டேஷனுக்கு ஆச்சா, இன்னைக்கு ரொட்டேஷன் பண்ணியிருப்பீங்க, நாளைக்கு காத்தால இவன் வந்துடுவான், என்ன பண்ணுறது, இன்னொருத்த வருவான் மூணாவது ஆள், டே மச்சான் இந்தா ஒரு என்கிட்ட ஒரு 25,000 ரூபா இருக்குது வச்சுக்கோ, ஒரு வாரம் கழித்து வாங்கிக்கிறேன். ஆச்சா, இன்னைக்கு இந்த மொதல் ஆள் கொடுத்த 10,000 ரூபாய் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட பணம் வந்துடும். இதில் வியாபாரி, இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க நல்ல தேர்ந்த கைதேர்ந்த வியாபாரியாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்போ வந்து 2 கண்ட்ரீஸ்க்கு நடுவில் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கெல்லாம் வந்து ஆட்கள் அனுப்புகிறாங்க. அந்த காலத்தில் வந்து தூதுவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த தூதுவராக இருக்கக்கூடிய தகுதி யாருக்கு அப்படின்னா அதில் 3 விதமான தூதுவர்கள் இருப்பாங்க. முதல் தூதுவர், அதாவது பேசிக் லெவல் தூதுவருக்கு வந்து கொடுத்ததை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் மட்டும்தான். இங்கேருந்து கொண்டு போய் இதை கொடுத்துட்டு வா அப்படின்னா அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றாரு. ரெண்டாவது ஆள் இதை கொடுத்துட்டு வா, ஆனால் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டுட்டு வா. மூணாவது ஆள் இந்த கிருஷ்ணர், ஆஞ்சநேயர் இவர்கள்லாம் இந்த மூன்றாவது ரகத்தை சேர்ந்தவர்கள். அந்த இடத்துக்கு போ, என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சாமர்த்தியமாக செயல்பட்டுட்டு வான்னு பொறுப்பு அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த மூன்றாவது ரகத்தை சேர்ந்தவர்கள் இந்த ரிஷபராசி நண்பர்கள். அவங்க இடத்துக்கேற்ற மாதிரி பேசி அவங்களுக்கு காரியத்தை சாதித்து கொள்ளும் ஆற்றல் இருக்கு. இதில் வந்து கார்த்திகை 3 பாதங்கள், 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 2 பாதங்கள். இந்த ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும், இந்த ரிஷபராசியை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் 99.99999% காதல் திருமணம் மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும். இந்த அரேஞ்ச்டு மேரேஜுங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப பெருசாக ஒத்து வராது. சப்போஸ் இவங்க அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ண வைக்கணும், காதல் திருமணம் அக்செப்ட் பண்ணிக்க கூடாதுன்னு பெற்றோர்கள் முடிவெடுத்தா இவங்க திருமணத்தை ஸ்கிப் பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. அதாவது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் அதிகமாக இருக்கிறது இந்த ரிஷபராசி நண்பர்கள் தான். இதில் இன்னொரு விஷயம், வேலை சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக நல்ல வியாபாரி, கைதேர்ந்த வியாபாரி, எந்த இடத்துலையும் நெகோசியேஷனுக்கு ஸோ இவங்களுக்கு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் பாருங்கள், எந்த majority of sales and marketing person பாருங்கள், அவங்கக்கிட்ட கேட்டால் ப்ளூ கலர் பிடிக்கும்பாங்க. ஏன்னா இந்த த்ரோட் சக்ரான்னு சொல்லுவாங்க. இந்த த்ரோட் சக்ராக்கு கலர் என்னன்னா ப்ளூ கலர் தான். இந்த ப்ளூ கலர் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க சேல்ஸில் இருப்பாங்க. அந்த ப்ளூ கலர் யாருக்கு பிடிக்கும்னா இந்த ரிஷபராசிக்காரனுக்கு பிடிக்கும். ஏன் ரிஷபராசிக்காரனுக்கு பிடிக்கும்னா, ரிஷபத்துக்கு 9, 10 கூடிய அதிபதி யாருன்னு கேட்டால் சனி. ஸோ சனி பகவானுக்கு கருநீலம் உகந்த நிறம். ஸோ நீலத்தை பிடித்தவர்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு பேசுறதுங்கிறது வந்து அலாதி பிரியம். ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக இந்த அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி தூர்தர்ஷனில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், வதந்திகளை பரப்பாதீர்கள்னு. அதில் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு பலூனை வெடிக்க வச்சிரும். அதுக்கு வந்து சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கொலை நடந்தெடுத்து துப்பாக்கியில் ஒரு துப்பாக்கியில் சுட்டா, ஒரு 2 ரைஃபிளை வச்சு சுட்டான்னு கதை பில்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி கதை பில்ட் பண்ணி பேசக்கூடிய ஆற்றல் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு. கற்பனை திறன் அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள நபர்கள் இந்த ரிஷபராசி நண்பர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் மாத்திருக்காரகன் உச்சமாக இருக்கிறதுனால ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு அப்பாவை காட்டிலும் அம்மா மீது அதீத பாசம் உள்ள நபர். அப்பா கிட்ட பாசமா இருக்கும். இதே பெண் குழந்தையா இருந்தா அப்பா கிட்ட ஜாஸ்தி பாசம் இருக்கும். ஆனா பையனா இருந்தா தாயாரிடம் பாசம் அதீதமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த அப்பா மேல பாசம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த தந்தை வந்து அம்மாவுடைய குடும்பத்தாரை சார்ந்து வாழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் இவங்க வந்து இந்த குழந்தைங்களுடைய அப்பா வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து போற மாதிரி தான் இருக்கும். இதில் இந்த குழந்தைகளுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ரிஷபராசியில பிறந்த குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தாயார் மேலே பாசம் இருக்கும்னு சொன்னேன். ஆனால் படிப்பு விஷயமா பார்த்தீங்கன்னா நல்ல அறிவாளியாக இருப்பாங்க.
இயற்கையிலேயே இவங்ககிட்ட அறிவுத்திறமை வெளிப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவங்களை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் கொஞ்சம் படிக்க வச்சாலே போதும், அவங்க வந்து நார்மலாக படிக்கிறத விட அனுபவ அறிவு இவங்ககிட்ட ஜாஸ்தி இருக்கும். அதனால் படிப்புக்காக இவங்க ஏங்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள். இந்த ராசியில், அதாவது ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகள் எந்த ஆண்களாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும் தங்களுடைய அறிவு திறமையை வெளிப்படுத்துவார்கள். அதாவது இந்த நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க, படிப்பறிவை காட்டிலும் ஏட்டு சுரக்காயை விட ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவான. இவங்ககிட்ட அந்த மாதிரிலாம் பழமொழி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இவங்ககிட்ட அனுபவ அறிவு ஜாஸ்தி. அவங்கக்கிட்ட தங்களுடைய தேவைக்கேற்ற அறிவை வளர்த்து கொண்டே இருப்பார்கள் வாழ்நாள் முழுவதும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில தெய்வம் வந்து ரொம்ப இவங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். அதில் வந்து பெருமாளில் வந்து நரசிம்மர் வந்து ரொம்ப அனுகூலமாக இருப்பார். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். அப்படி இல்லை சார், நாங்கள் கிராமத்தில் இருக்கோம், எங்களுக்கு வந்து லக்ஷ்மி நரசிம்மர் எப்படின்னு தெரியாது அப்படின்னா நல்ல உக்ர தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, உக்ர தெய்வம் காளி, இந்த கருப்பண்ண சுவாமி, முத்துக்குமார சாமி, இந்த மாதிரி உக்ர தெய்வங்கள் கையில் அருவாள் வச்சுட்டு இருக்கக்கூடிய தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ரிஷபராசி நண்பர்கள் வழிபட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையில கிடைக்காத வெற்றிகளே இருக்காது என்பது திண்ணம். இப்போ நம்ம வந்து உங்க ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த 2 வருஷம், நான் 2 வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், 2027 டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் 2 கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.